Welcome to Manjula Makes. இன்றைக்கி நம்ம Chennai டி நகருக்கு வந்திருக்கோம். டி நகரில் ரங்கநாதர் ஸ்ட்ரீட்ல இருக்கோம். இங்கே நமக்கு கிடைக்காத பொருட்களே இல்லை. முக்கியமாக வீட்டுக்கு தேவையான எல்லா பாத்திரங்களும், விதவிதமான ஆடைகளும் மற்றும் குழந்தைங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கே கிடைக்கும். இதனால் இங்கே எப்போவுமே கூட்டம் அதிகமாகவும் இருக்கும். ரங்கநாதர் ஸ்ட்ரீட்டில் நம்ம நடக்க முடியாத அளவுக்கு கூட்டம் இருக்கும். இப்போது இந்த வெயில் காலத்துலேயும் கூட அதிகமான கூட்டம். நம்ம சேனலில் ஆல்ரெடி Ranganathan street walking tour போட்டிருக்கோம். அதோடு மகாராணி ஃபுட்வேர் மற்றும் பாண்டியன் ஸ்டோர்ஸ்னு விதவிதமான வளையல்கள் எல்லாம் போட்டிருக்கோம். இன்னும் நிறைய வீடியோஸ் எல்லாம் இருக்குது. அதை நீங்கள் பார்க்கலன்னா டி நகர் பிளேலிஸ்ட்டுன்னு செப்பரேட்டாக அப்லோட் பண்ணியிருக்கேன், அதில் பாருங்கள். இன்றைக்கி நம்ம இங்கே சரவணா ஸ்டோருக்கு வந்திருக்கோம். இங்கே எந்த பொருள் எடுத்தாலும் 100 ரூபாய்ன்னு போட்டிருந்தாங்க. அதனால தான் இந்த கடையில் போய் இங்கே 100 ரூபாய்க்கு என்ன பொருட்கள் கிடைக்குதுன்னு உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். இங்கே 100 ரூபாய் வேல்யூவில் நிறைய பொருட்கள் தனித்தனியாக கவர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம நினச்சதை விட அதிகமான நல்ல குவாலிட்டியான பொருட்கள் இங்கே இருக்குது. 100 ரூபாய்க்கு இங்கே என்னென்ன பொருட்கள் இருக்குதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சில பிளாஸ்டிக் பொருட்களும் நம்ம ஸ்டீல் ஐட்டம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் நிறைய இருக்கிறதால அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோலையும் பார்க்கலாம். இது பாருங்க, பெரிய டப்பு. இதே மாதிரி 3 அடுக்கு இருக்கிற மாதிரி வெங்காயம், பூண்டு அந்த மாதிரி உருளைக்கிழங்கு தனித்தனியாக வைக்கலாம். இந்த டப்பு பாருங்க, ரொம்ப பெருசாக இருக்குது. நம்ம பாத்திரங்கள் கழுவி வைக்கவும், துணிகள் வைக்கவும், இல்லை மல்டி பர்பஸாகவும் யூஸ் பண்ணலாம். இது ஜூஸர், சாத்துக்குடி பிழியறதுக்கு. இது வந்து நமக்கு ப்ரஷ் மாதிரி பாத்ரூமில் இங்கே டைல்ஸ்லாம் நம்ம தேய்ச்சி கழுவுற மாதிரி ஹேண்டில் வச்ச மாதிரியான ப்ரெஷ்ஷு. 4 ப்ரஷ் இருக்குது அதில். இது சிப்ஸு செய்கிறது, ஸ்டீல் சிப்ஸு. ஸோ அதில் வந்து நமக்கு செட்டாக உள்ள நிறைய ஐட்டம் இருக்குது போல், அது கவர் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் பக்கத்தில் சில பொருட்களெல்லாம் இருக்குது. அதெல்லாம் 100 ரூபாயெல்லாம் கிடையாது, தனியாக இருக்கும். ஸோ நம்ம அது வந்து நம்ம பார்த்து வாங்கணும். முக்கியமாக 100 ரூபாய் பொருட்கள் எல்லாமே இந்த டேபிள் மாதிரி செட் பண்ணி அதில் வச்சுருப்பாங்க. ஸோ சென்டரில் இருக்கிற ஐட்டம்ஸ் தான் நமக்கு 100 ரூபா. இது வந்து சாத்துக்குடி பிழியது, ஜூஸ் வைக்கிற மாதிரியான சின்ன பாக்ஸ் எல்லாம் இருக்குது இதில். இதெல்லாமே டிஷ்யூ பேப்பர்ஸ். துணிகள்லாம் ஹேங் பண்ணுறதுக்கு ஹேங்கர்ஸ். இது அப்படியே ஒரு செட்டாக இருக்குது. ஸோ மொத்தம் செட்டு அப்படியே 100 ரூபா. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்தது. ரெட்லேயும் ப்ளூ கலர்லேயும் தான் இருந்தது. இது வாட்டர் பாட்டில், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த பிளாஸ்டிக்கே பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது.
இது ஒரு செட் இருக்குது. இதில் டீ வடிகட்டுறதும் ரேப்பரும் இருக்குது. அது வெரைட்டியான ரேப்பர்ஸ் எல்லாம் இருக்குது. நம்ம காய்கறிகள் எல்லாம் தோல் உரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி. கொஞ்சம் வேல்யூ குறைவாக இருக்கிற பொருட்களெல்லாம் 2-3 செட்டாக இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. இதில் லைட்டர் கூட இருக்குது. இந்த டேபிளில் இருக்கிற எல்லா பொருட்களுமே எது எடுத்தாலும் 100 ரூபாய் தான். இந்த லைட்டர் மட்டுமே 100 ரூபாய் வரும். இங்கே பக்கத்தில் 3 வச்சுருந்தாங்க ஸ்டீல் பாத்திரங்கள் தட்டோட செட்டாக. ஆனால் இது 100 ரூபாய் கிடையாது. இது வந்து 350 ரூபாய் இருந்தது. ஸோ இதை பக்கத்தில் வச்சுருந்தா நான் என்னடான்னு எடுத்து பார்த்தேன். பார்த்தப்போ தான் தெரிஞ்சது அதிகமான விலை. ஏன்னா பக்கத்தில் ஃபுல்லாக ஸ்டீல் ஐட்டம் இருந்தது. இதில் எல்லாமே பேக்கிங் வச்சுருக்காங்க தனித்தனி. எல்லாமே 100 ரூபாய் தான். டேபிள் மேலே இருக்கிறது செட்டாக இருக்குது. இந்த ஷெல்ஃபில் இருக்கிறதுலாம் ஒவ்வொரு பீஸும் தனித்தனியாக வச்சுருக்காங்க. இதில் ஸ்டீல் பாத்திரங்களும் இருக்குது. மேலே கீழே கொஞ்சம் அலுமினிய பாத்திரமும் இருக்குது. இது ஸ்டீல் பாத்திரம், ஸ்டீல் கிண்ணம். குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபேன்சி பாக்ஸு மூடி வச்ச மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது. இந்த பாக்ஸ் லஞ்ச் பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்தது. மேலே லைன்ஸ் எல்லாம் போட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இது அலுமினியம் கிண்ணம். கொஞ்சமாக ரசம் குழம்பெல்லாம் வைக்க ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாக இருக்க மாதிரி இந்த மாதிரி குவாலிட்டியில் அலுமினியம் நான் இங்கே தான் பார்த்தேன். பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு டேசா மாடல்லையும் இருந்தது. ஸோ ரெண்டு மாடலில் ரெண்டு ஷேப்பில் நமக்கு அலுமினிய பாத்திரம் இருந்தது. ஒவ்வொரு பீஸும் நமக்கு 100 ரூபா. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு அந்த மாதிரியான பாத்திரம் ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே செட்டு வச்சுருக்காங்க. இது இடியாப்பம் பிளேட்டோட ஒரு டம்ளரு செட்டு 100 ரூபா. இது குட்டி குட்டி இட்லிஸோட ஒரு டம்ளர் இருக்குது. இது சின்ன கிண்ணம் 2 இருக்குது. இதில் கிண்ணத்தோட கரண்டியோடையும் இருக்குது சிலது. இது ஃபேன்சி கிண்ணம். இந்த லஞ்ச் பாக்ஸ் குட்டியாக இருக்குது, ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது. குவாலிட்டி ஷேப் அழகாக இருந்தது. ஒன்று 100 ரூபா. இது ஃபேன்சியான இட்லி பிளேட்டு, அதோட குட்டியாக ஒரு கரண்டி இட்லி எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு.
இந்த லஞ்ச் பாக்ஸ் பாருங்கள், பெருசு ஒன்று சின்னது ஒன்று. ஸ்நாக்ஸ் பாக்ஸ் லஞ்ச் பாக்ஸாக ஒரு செட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பிளேட்டும் ஒரு டம்ளர் ஃபேன்சியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஐட்டமும் தனித்தனியாக கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வெரைட்டியான பிளேட்டு, தட்டு, டம்ளர்லாம் இருக்கும். ஸோ நமக்கு என்ன டிசைன் வேணுமோ பார்த்து நம்ம அதை எடுத்துக்கலாம். இந்த பாக்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அந்த மாதிரி நமக்கு 100 ரூபா பொருட்களெல்லாம் தனியாக இந்த மாதிரி போர்டு வச்சுருப்பாங்க. இந்த சின்ன பேன் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. குட்டியாக ஆம்லெட் போடுறதுக்கு, இல்லைன்னா கொஞ்சமாக ஏதாவது வறுக்கணும்னா ட்ரை ஃப்ரை பண்ண தாளிக்க ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து கேனை வந்து கவுத்து வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது, குழா வச்ச மாதிரி பிளாஸ்டிக் can இது. இது 100 ரூபா. அதோட அந்த பிளாஸ்டிக் ட்ரேவும் 100 ரூபா தான். இது 3 டம்ளர் இருக்குது. ஒரு சின்ன பேன், ஸ்டீல் பேன் 100 ரூபா. இது ஒரே ஒரு கிண்ணம் இருக்குது, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இது 4 டம்ளர் செட்டு, ஒரே மாதிரி டம்ளர். இப்போ வீட்டுக்கு வரும்போது யாராவது கெஸ்ட்டு வரும்போது நமக்கு காஃபி கொடுக்க ஒரே மாதிரியான டம்ளர்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும். இது ஒரு கிண்ணமும் பாத்திரம் தேய்க்கிற ஸ்டீல் நார் இருக்குது. இது சின்ன செம்பு. இது கரண்டியோட ஒரு சின்ன கிண்ணம். இது சின்ன பேன். இது பால் காய்ச்சறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரியான சின்ன பால் கிண்ணம். இதில் 3 கரண்டி இருந்தது. ஜெல்லி கரண்டி, தோசை கரண்டி, ஒரு குழி கரண்டி. இது செட்டு அப்படியே 100 ரூபா. விதவிதமான ஸ்டீல் பாக்ஸஸ் இருக்குது. நம்ம இது சமையல் அறையில் மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இதுவும் டம்ளர், 4 டம்ளர் செட்டு. டம்ளர்ஸில் நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. இதோடு இங்கே செப்பல்ஸ் கூட இருந்தது. இதெல்லாமே பிளாஸ்டிக் செப்பல்ஸ். எந்த ஜோடி எடுத்தாலும் 100 ரூபாய் தான். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு சைஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்குது. கலர் கலராக இருக்குது பார்க்கவே. இது பாருங்கள், ஸ்டீல் மக்கு கொஞ்சம் பெருசாக இருந்தது. ஸ்டீல் மக் ரொம்ப நல்லா இருந்தது. இது இட்லி பிளேட்டு, 3 பிளேட்டு செட்டு அப்படியே 100 ரூபா. இந்த டேபிள் ஃபுல்லாகவே விதவிதமான ஸ்டீல் ஐட்டம்ஸ் இருக்குது. எல்லாமே 100 ரூபா தான். இன்னும் இங்கே நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த பிளாஸ்டிக் ஐட்டம், இந்த டப்பு, பக்கெட்டு எல்லாமே ஒவ்வொன்றும் 100 ரூபா தான். ரொம்ப பெரிய சைஸஸாக இருந்தது. இன்னும் நிறைய வெரைட்டியான பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த பொருளை வாங்கணும்னா நீங்கள் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற சரவணா ஸ்டோர்ஸ்க்கு போங்க. இந்த ஆஃபர் இன்னும் ஒரு 10 நாள் இருக்கும்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆஃபர் ரொம்ப நாள் இருக்கும். ஏன்னா இங்கே அதிகமாக கூட்டம் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ நல்லா வியாபாரம் நடக்கும்பொழுது இந்த ஆஃபரே அவங்க நீடிப்பாங்கன்னு எனக்கு தோணுச்சு. பாருங்கள், இந்த குட்டி செப்பல்ஸ் எல்லாமே 100 ரூபா. ஆனால் பிளாஸ்டிக் செப்பல் இது வெயிலுக்கு அவ்வளோவா நல்லதில்லை. பட் நமக்கு வந்து மழை காலத்தில் அந்த மாதிரி செப்பல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோடு இன்னும் இங்கே கொஞ்சம் துணிகள் கூட இருந்தது, 100 ரூபா செட்டு வைக்கிற மாதிரி. இதெல்லாமே வந்து சின்ன சின்ன டவல்ஸ் மாதிரி. இது வந்து ஒரு பெரிய டர்க்கி டவல். இன்னும் இங்கே புடவை, நைட்டிஸ் எல்லாம் கூட இருக்குது. நிறைய துணிமணிகள் இருக்குது, லுங்கிஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் கூட நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் வீடியோக்கு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய ஐட்டம் பார்க்கலாம். இதுவே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் ஆல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.